Hello, hi, hi all.
இரு, இரு. ம். ம்.
The next time, the next time. <laughs>
என்ன டாடி திடீர்னு வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க?
நீ தான் காத நினைச்சே கவலைப்பட்டுட்டே இருக்க. எந்த நேரமும் காது வலிக்குது, காது வலிக்குதுன்னு காத நினைச்சே யோசிக்கிறல்ல. அதான் உனக்கு என்ன பண்ணணும் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அது ஒண்ணும் இல்ல, அது சரியா போயிடும். ஆனா இந்த வருஷம் ஃபுல்லா ஆண்டவர் வந்து எவ்வளவு பத்திரமா பாதுகாத்திருக்கிறாருல. ஆஹ் ரெண்டு குழந்தைங்கள வச்சிருக்க எல்லா பேரண்ட்ஸ்க்கும் தெரியும், ஒரு குழந்தை இருந்தாலும் எல்லார் வீட்லயும் இது இருக்கும். ஆஹ் மாசத்துல ஒரு ரெண்டு நாள் சளி புடிச்சிரும், ரெண்டு தடவையாவது புடிச்சிரும். எப்ப பார்த்தாலும் மருந்து ஊத்துற மாதிரி இருக்கும். ஆஹ் காய்ச்சல் வந்துரும் கொஞ்சம் லேசா ஏதாவது மாறினா கூட. ஆனா ஆண்டவர் வந்து அந்த மாதிரி இருந்த எல்லா சூழ்நிலைகளையுமே மாத்திட்டாருல நம்ம வீட்டுல பிள்ளைகளுக்கு.
ஆமா.
ஆனா அதுக்கு ஒரு டெக்னிக் சொல்லி கொடுத்தாரு.
அது என்ன டெக்னிக்கு?
என்னன்னா, முந்திலாம் அப்படி காய்ச்சல் வரும், இல்லைன்னா சளி பிடிக்கும்ல.
ம்.
அப்போ வந்து என்னன்னா, நமக்கு தெரியும் ஆண்டவர் வந்து நம்ம தீங்குனால சோதிக்கிறவர் கிடையாது. அதுவும் சின்ன குழந்தைங்களுக்கு போய் எதையாவது கொடுத்து அவங்கள வந்து ஹர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்க மாட்டாரு, அப்படிதானே?
ஆமா.
பெரியவங்களுக்கும், நம்ம எல்லாருமே குழந்தைங்க தான், நம்ம எல்லாருக்குமே ஆண்டவர் அப்படி நினைக்க மாட்டாரு. அப்ப அப்படி இருக்கும்போது எனக்கு ஒரு நாள் சொல்லி கொடுத்தாரு. நம்ம வந்து அப்போஸ்தலர் அஞ்சு பதினஞ்சுல எல்லாம் பேதுருவோட நிழல்ல கூட சுகம் கிடைச்சவங்க இருக்காங்க அப்படின்னு நம்ம வசனம் வாசிக்கிறோம். ஆனா நம்மளோட வாழ்க்கையில ஆண்டவர் அதை வச்சிருக்காருன்றதை நம்ம மறந்து போயிடுறோம். ஆமா தானே?
ம்.
இப்போ நம்ம ரோட்ல எங்க போனாலும் சரி, நம்ம கிராஸ் பண்ற நிறைய இடத்துல ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் இருக்கும்.
ஆமா.
ஆனா ஆண்டோட பிள்ளைங்க நம்ம வந்து அவரை காட்டிலும் அதிகமான மிராக்கிள்ஸ் வந்து நம்ம செய்வோம்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அப்ப அப்படி இருக்கும்போது நம்ம அந்த இடத்த தாண்டோம்னா எப்படி இருக்கணும்? அந்த இடத்துல சுகம் இருக்கணும். நம்ம அந்த ஹாஸ்பிட்டல கிராஸ் பண்ணாலும் சரி, அந்த சுற்றுப்புறத்துல என்ன மாதிரி சூழ்நிலை, அந்த மக்கள் என்ன மாதிரி கஷ்டப்பட்டிருந்தாலும் நம்ம அந்த தெருவுல போகும்போதே அவங்களுக்கு வந்து சுகம் இருக்கணும். ஆண்டோட பிள்ளைகள் மேல இருக்கிற அபிஷேகம் அப்படிப்பட்டது. அப்போ ஒருவேளை நம்ம ஹாஸ்பிட்டலே போக வேண்டிய சூழ்நிலை, இப்ப குழந்தைக்கு காய்ச்சலோ இல்ல நமக்கே ஏதோ ஒண்ணு, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு சோ-, போக வேண்டிய சூழ்நிலைன்னா ஒரே ஒரு டெக்னிக் தான் ஆண்டவர் சொல்லி கொடுத்தாரு. அங்க போகும்போது அங்க இருக்கிற எல்லாருக்கும் நம்ம ஜோம் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஏசப்பா இங்க இருக்கிற எல்லாரையும் உடைய கரத்துல தருகிறோம் தகப்பனே, ஆஹ் நாங்க வந்து ஹீலிங் உங்களுடைய நாமத்தினால நாங்க அனுப்புறோம். இங்க இருக்கிற எல்லாருமே உங்களுடைய பலத்தோட சுகமா இங்க இருந்து போயிடணும் வீட்டுக்கு, எல்லாருக்கும் ஹீலிங்க கட்டளை இடுகிறோம் உங்களுடைய நாமத்தினால அப்படின்னு சொல்லி ஒரு ஜெபத்தை அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா, எப்போ நம்ம வந்து அங்க ஒரு சூழ்நிலையில நம்ம போயிருக்கும் போது அங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற எல்லாருக்குமே, maybe they could be sick, என்னவா இருக்கலாம், குழந்தைங்களா இருக்கலாம், பெரியவங்களா இருக்கலாம், யார் வேணா அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கலாம். ஏஜ் வந்து ஒரு விஷயமே இல்லாம அந்த ஹாஸ்பிட்டல்ல இருப்பாங்க. அப்படி இருக்கிற எல்லாரையும் அங்க நம்ம நினைச்சு ஒரு ஜெபம் பண்ணுவோமே ஆனால் திரும்பி சாத்தான் நம்மள ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பவே மாட்டான்.
கரெக்டா?
கரெக்ட்.
சோ அவனையே வந்து தெறிக்க விடுற மாதிரி ஒரு டெக்னிக் தான் இது. சாண்ட் எனக்கு சொல்லி கொடுத்தாரு இத. ஆஹ் இத நான் அப்ளையும் பண்ணிருக்கேன். எங்க வாழ்க்கையில நாங்க இதை பார்த்திருக்கோம். எங்க பிள்ளைங்களுக்கு வந்து மாசத்துல ரெண்டு தடவை சளி பிடிச்சிரும். ஆஹ் ஒரு பீரியட்லாம் என்ன மருந்தே ஊத்திட்டு இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா ஃபெய்த்ல வந்து ஸ்டாப் பண்ணிட்டு வெறுமனே அப்படி விட்டோம் அவங்க. ஏன்னா ஆண்டவர் நம்மளை உ- உருவாக்கும் போதே ஹீலிங் எல்லாமே நமக்குள்ள வச்சுதான் உருவாக்கி இருக்கிறாரு. அதுவே ப- சுகம் அடையிற எல்லா இம்யூனிட்டி பவரோட தான் நம்மள வந்து இது பண்ணிக்கிறாரு.
ம்.
அதை தாண்டி நமக்கு நல்ல உணவுகளை கொடுத்திருக்கிறாரு. சோ அதுவே நமக்கு வந்து நல்ல ஹெல்த் கொடுக்க வேண்டிய விஷயங்கள். சோ அத நம்ம அவர் படைப்பையும் அவர் படைச்ச நம்மளையும் நம்ம வந்து கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் நம்மளை எப்படி படைச்சிருக்கிறாரு, நம்ம என்னெல்லாம் சாப்பிடணும் நம்மளை படைச்சிருக்கிறாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே ஒரு கிளாரிட்டி வந்துரும். சோ அவரை நம்பி மட்டுமே நம்ம எல்லாம் செய்யறோம் அப்படின்னு சொன்னா he will not leave us. ஆஹ் நம்மளை வந்து கைவிட மாட்டாரு. சோ இது ஒரு சின்ன டெக்னிக் தான். ஒருவேளை எப்பவும் நான் என் குழந்தைய தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கே போற மாதிரி இருக்கே, எனக்கும் எப்பவும் ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு, எங்களுக்கு இருக்கிற இன்கமே கொஞ்சம், ஆனா சாத்தான் வந்து அதுலயும் ஹாஸ்பிட்டலுக்காக அதை செலவு பண்ற மாதிரி திருடிடுறான், ஆஹ் எப்ப பார்த்தாலும் இது நடக்குது, எங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு ஒருவேளை நீங்க யோசிப்பீங்கன்னா, அப்படி ஒரு சூழ்நிலையில நீங்க ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதா இருக்குது அப்படின்னு சொன்னா, அங்க இருக்கிற எல்லாருக்காகவும் அங்க நீங்க நினைச்சு நீங்க ஏறெடுக்க போற ஜெபம் அங்க எல்லாரையும் ஹீல் பண்ண போகுது. நம்மளோட நிழல்ல கூட சுகம் இருக்க போகுது. அங்க நம்ம போனோம் அப்படின்னு சொன்னா அடுத்த நிமிஷம் அவன் வந்து நம்மள ஹாஸ்பிட்டல் பக்கமே வர விடாம பண்ணிடுவான் சாத்தான். சோ அங்க இருக்கிறவங்களுக்கும் பிளஸ் நம்ம போனா அங்க ஆசீர்வாதமாவும் இருக்கணும், சேம் டைம் சாத்தானுக்கு செருப்படியாவும் இருக்கணும். கரெக்டா?
கரெக்ட்.
சோ உங்க வாழ்க்கையில நீங்களும் இதை அப்ளை பண்ணி பாருங்க. ஆஹ் யோசிச்சு பாருங்க. ஆஹ் மேபி இது ரொம்ப லாஜிக்கலா இருக்குமான்னு கேட்டா தெரியல. ஆனா ஆண்டவரை நம்பி நம்ம எந்த நல்ல விஷயம் பண்ணாலும், யோபு தான் நண்பர்களுக்காக இது பண்ணும்போது அவனோட சிறையிருப்பு திருப்பப்பட்டுச்சுல, அவனோட சூழ்நிலை மாறுச்சு. நம்ம நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி பாக்குறோம். மத்தவங்களுக்காக ப்ரே பண்றதுனால நம்ம ஒரு நாளும் கெட்டு போக போறது இல்ல. ஆஹ் சோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஹாஸ்பிட்டலா இருக்கலாம், எந்த சூழ்நிலையா இருக்கலாம், ஆஹ் ப்ரே பண்ணி பாருங்க. ஸ்லோவா அப்படியே கிராஜுவலா கூட இல்ல, டக்குன்னு கூட அது மாறி போயிடும். ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய சூழ்நிலை இருக்காது. எப்ப போனாலும் இந்த டெக்னிக்கை மறக்க கூடாது நம்ம. Tata,
Tata.
God bless you.
God bless you. Isabella loves you.